Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் ஹெல்த்தியான ஜவ்வரிசி சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: ஜவ்வரிசி 100 கிராம், தேங்காய் துருவல் 2 ஸ்பூன், பயத்தம்பருப்பு 50 கிராம், உளுத்தம்பருப்பு 50 கிராம், பச்சை மிளகாய் சின்ன மிளகாயாக நான் 3 எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், பெருங்காயம் சிறிதளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இரண்டுமே சிறிதளவு, உப்பு மற்றும் எண்ணெய். ஜவ்வரிசியை நல்லா கழுவிட்டு 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி ஊறி முடித்த பிறகு அதில் உள்ள தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா ஜவ்வரிசியை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பயத்தம்பருப்பையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பயத்தம்பருப்பு குழஞ்சிராமல் இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அடுத்து கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு பெருங்காயம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் நம்ம கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் மூணுத்தையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதில் நம்ம ஜவ்வரிசியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் நம்ம வேக வச்சு எடுத்த பயத்தம்பருப்பையும் இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு பிளேட் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலையும் பொடியாக நறுக்கி கொத்தமல்லி தழையையும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சு கிளறிட்டு நம்ம கடாயிலிருந்து இறக்கிடலாம்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் பல சத்துக்கள் நிறைந்த ஜவ்வரிசி சுண்டல் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.